තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆர்யன் வஹன்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், வெற்றி தோல்வி என்பது புத்தஜன பூமியில் உள்ளது. அதாவது புத்தஜன என்பது உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட பூமி, உலகம். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற, இந்த பூமியில் இருக்கிறவருக்கு, உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்பவருக்கு வெற்றி தோல்வி என்பது இருக்கிறது. அப்போ அவர் வெற்றியை தேடி போய் கொண்டிருப்பார் எந்த நாளும். அப்போ அவர் வெற்றியை தேடி போய் வெற்றியை பெறுவதனால அது நிரந்தரமான வெற்றியாகாது. அவர் என்ன முயற்சி செய்தாலும், எவ்வளவு திறமைகளை காட்டி எந்த பதக்கத்தை வென்றாலும் அதில் அவர் திருப்தி அடைவது கிடையாது. திருப்தி என்பது நிரந்தரம் கிடையாது. உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதர் அதில் என்ன திருப்தியை அடைந்தாலும் அந்த திருப்தி என்பது நிரந்தரம் கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒன்று இங்கே இல்லை. இதுதான் சத்தியம். அப்படி ஒன்று இங்கே எதுவுமே இல்லை. இது எல்லாமே கற்பனை, மனதில் தான் இருக்கிறது. அதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருக்கும் அத்தனையும் கற்பனை, அத்தனையும் கற்பனை. நாங்கள் சிங்களம் பேசினாலும் தமிழ் பேசினாலும் இங்கிலீஷ் பேசினாலும் ஹிந்தி பேசினாலும் எந்த மொழியில் எப்படி என்ன என்ன வார்த்தைகளை பேசினாலும் வார்த்தைகள் அனைத்தும் கற்பனை. வார்த்தைகளில் உண்மை கிடையாது. வார்த்தைகள் எல்லாமே மனதின் மாயை. அப்போ எந்த வார்த்தையும் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. நாங்கள் மாம்பழம் என்று சொல்வது மெங்கோ ட்ரீ, மெங்கோ அப்படின்றத இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதே அம்ப என்று சிங்களத்தில் சொல்லுவாங்க. அதே ஹிந்தியில் வேறு ஒரு மொழியில் சொல்லுவாங்க. ஜப்பானில் சாங் அல்லது சீங் என்று ஏதோ ஒரு சத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ இதில் எது உண்மை, இதில் எது உண்மை அப்படின்னு பார்த்தா தமிழ் சொல்கிறது உண்மையா, சிங்கள மொழியில் சொல்கிறது உண்மையா, ஆங்கில மொழியில் சொல்கிறது உண்மையா, ஜப்பான் மொழியில் சொல்கிறது உண்மையா, இல்லாட்டி ஹிந்தி மொழியில் சொல்கிறது உண்மையா அப்படின்னு பார்த்தா ஹிந்திக்காரரும் உண்மை கிடையாது, ஜப்பான்காரரும் உண்மை கிடையாது.
தமிழரும் உண்மை கிடையாது, சிங்களவரும் உண்மை கிடையாது, இங்கிலீஷ் பேசுகிறவரும் உண்மை கிடையாது. அப்போ எவர் சொன்னாலும் மாம்பழம் என்று மாம்பழத்தை நாங்கள் சொல்வது போல் அவரவர் வார்த்தைகளை எவர் சொல்வது எல்லாமே உண்மை கிடையாது. மாம்பழம் என்பது உண்மை என்னென்னா அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது மாம்பழம் என்று நாங்கள் சொல்கிறோம். அது கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம். மாம்பழம் என்று நாங்கள் எங்களுக்கு கொடுத்த சத்தத்தை நாங்கள் பிடித்து கொண்டு இதுதான் மாம்பழம் என்று நாங்கள் பிடித்து கொண்டு அந்த பிடிப்பில் இன்றைக்கு வாழ்கிறோம். இதுதான் தமிழருடைய தமிழ் வார்த்தையில் உள்ள உண்மை என்று நினைத்து கொண்டு இவர் போய்கொண்டு இருக்கும் துஷ்டி இதுதான். அப்போ இதுதான் மனதின் மாயை. அப்போ இங்கிலீஷில் பேசுகிறவர் மெங்கோ என்று நினைத்து கொண்டு அந்த மெங்கோவுக்குள் அவர் வாழ்கிறார். மெங்கோ இருக்கிறது, இதுதான் மெங்கோ அப்படின்றத நினைச்சு கொண்டு அந்த மெங்கோ என்கிற உலகத்தில் அவர் வாழ்கிறார். அப்போது அது மனதின் மாயை, இதுதான் கற்பனை. அப்போ இது எங்கேயுமே இருப்பது கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. மெங்கோ மனதில் தான் இருக்கிறது, மாம்பழம் மனதில் தான் இருக்கிறது. மாம்பழம் மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருப்பது இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் துஷ்டி, ஆத்ம துஷ்டி. உலகம் ஒன்று இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதர் இந்த துஷ்டியில் தான், ஆத்ம துஷ்டியில் தான் வாழ்கிறார். அப்போ இவர் அதில் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்கிறார். பல காரியங்களில் ஈடுபட்டு வெற்றியை அடைய பல விதமான போராட்டங்களுக்கு மத்தியில் வெற்றியை பெறுகிறார். வெற்றியை அடைந்ததன் காரணமாக மகிழ்ச்சியில் இருக்கிறார். அப்போ அந்த வெற்றியும் உண்மை கிடையாது, மகிழ்ச்சியும் உண்மை கிடையாது, அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இது எல்லாமே மனதின் மாயை, கற்பனை. அப்போ மகிழ்ச்சி என்பதும் ஒரு கற்பனை தான். அவர் பூரிப்பில் இருக்கிறார், அதுவும் ஒரு கற்பனை, அதுவும் நிரந்தரம் கிடையாது. அப்போ இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே இல்லை, இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டதன் காரணமாக நாங்கள் இன்பம் துன்பம் என்று இரண்டு உச்சக்கட்டங்களுக்கு மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்லாததை ஒன்று இருக்குது இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறோம், கற்பனையில் ஓடுறோம். அப்போ இது எல்லாமே மனதின் மாயை. இதுதான் மனதின் மாயை. இந்த மனதின் மாயையை புரிந்து கொள்ள முடியாது மனம் உருவான விதம் பற்றி தெரியாதவருக்கு. இது விதம் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதை மாயையை புரிந்து கொள்கிறார். அப்போ இவை அனைத்தும் கற்பனை என்று புரிந்து கொண்டவர் அந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் இருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போ நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, லாபமும் இல்லை, இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது இது எல்லாமே மனதின் மாயை, எல்லாமே கற்பனை. அந்த கற்பனையை புரிந்து கொள்பவர் சத்திய ஞானத்துக்கு வருகிறார். சத்திய ஞானத்தை அடைந்தவர் சமாதிட்டியை அடைகிறார்.
அப்போ அவருக்கு போட்டி போடுவதற்கோ, பொறாமைப்படுவதற்கோ, களவெடுப்பதற்கோ, பொய் சொல்வதற்கோ, கபடித்தனம் செய்து, வஞ்சகம் செஞ்சு, அபகரித்து, மற்றவருடைய பொருளை மற்றவரோட வயிற்றில் அடித்து பொழைச்சி அவரை ஏமாற்றி பழி வாங்கி இப்படி செய்கிறதுக்கு அவருக்கு எதுவுமே கிடையாது. இங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே கற்பனை, மனசில் தான் இருக்குது. மனதில் இருப்பதை தான் நாங்கள் இன்றைக்கி வெளியில் எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. வெளியில் இருக்குதுன்னு எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏமாற்றி கொண்டு மனிதர்களை ஏமாற்றி அவர்களுடைய வயிற்றில் அடித்து அவருடைய உழைப்பை பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டு அடித்து சாப்பிட்டு இன்றைக்கி தர்மத்தையும் விற்று சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி போதனையாளர்கள் இருக்கிறாங்க. விற்று சாப்பிட்றாங்க, விற்று சாப்பிட்றாங்க. அப்போ இது எல்லாமே கற்பனை. அப்போ இவர்களுக்கு என்றைக்காவது இன்பம் இருக்குதா? இவர்களுக்கு என்றைக்காவது மகிழ்ச்சி இருக்குதா? இல்லை, எங்கேயுமே கிடையாது. இவர்கள் எல்லாமே துன்பத்தில் மாட்டிக்கொண்டிருக்கும், துன்பத்தை இந்த மீனை போல தூண்டியில் மாட்டிக்கொண்டிருப்பதைப் போல, மீன் தூண்டியில் மாட்டிக்கொண்டிருப்பதைப் போல இவர்கள் துன்பத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாருக்கும் அந்த தூண்டியிலிருந்தும் வெளியில் வர முடியாது. அப்போ கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் என்பது மனதின் மாயை என்பதை புரிந்து கொண்டு பிரத்யக்ஷம் அடைந்த நிலைதான் சம்மாதிட்டி. இதுதான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானம் அடைந்தவருக்கு அப்போ அவருக்கு போட்டி போடுவதற்கு எதுவுமே இல்லை. அவர் வெற்றி பெறத்துக்கோ தோல்வி அடையிறதுக்கோ எதுவுமே கிடையாது. அப்போ இதுதான். அப்போ இந்த தர்மம் என்பது வந்து சத்திய தர்மம் என்பது வந்து இதுக்குள்ளே போட்டி இல்லை. தர்மத்துக்குள்ளே போட்டி போட இயலாது யாருக்கும். போட்டி போடுறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. இதில் வந்து வாதம் செய்ய முடியாது. நான் தான் சரி, நான் தான் சரி அப்படின்ற வாதம் எல்லாம் இருப்பது அந்த புத்தஜன பூமியில். தர்மத்துக்குள்ளே வாதம் கிடையாது, விவாதம் கிடையாது. இங்கே ஒரே சுபாவம் தான், ஒன்னஸ் என்கிற ஒரே சுபாவம் தான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் வந்தவர், புத்த சுபாவத்தை அடைந்தவர் ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்று வந்த சுபாவத்துக்குள், அந்த பிஞ்சு குழந்தையின் சுபாவத்துக்குள் வந்தவருக்கு எதுவுமே இல்லாத போது அவருக்கு விவாதம் எங்கே இருக்குது? விவாதம் கிடையாது, வாதம் கிடையாது. அப்போது ஒன்னஸ் என்கிற ஒரே நிலை சுபாவத்தை அடைகிறார். சாந்தமான இனிமையான சுவைக்கு வருகிறார். அப்போ அவருக்கு வந்து விவாதம் இல்லை இங்கே. அப்போ விவாதம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை அப்போ அவருக்கு. இப்போ இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்த ஆரிய ஸ்ராவகர் அந்த பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு வருகிறார். பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு வந்து ஒன்றும் இருக்கலை, உலகம் ஒன்று இருக்கலை, எதுவுமே இருக்கலை. அப்போ ஏதுமே இல்லாத நிலையானது பிரபாஸ்பரனும் மாணவ நிலை. அப்போ அந்த பிஞ்சு குழந்தைக்கு போட்டி இருந்ததா, பொறாமை இருந்ததா, பழிவாங்கல் இருந்ததா, களவு, திருச்சி, பொய், வஞ்சகம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் இருந்ததா அந்த குழந்தையின் மனதில்? அப்படி ஒன்று எதுவுமே இருக்கலை அந்த பிஞ்சு குழந்தையின் மனசில்.
அந்த பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்பரமாக இருந்தது. பிஞ்சு குழந்தைக்கு எல்லாமே இன்றைக்கி ஆசைப்படுவாங்க. பிஞ்சு குழந்தையை தூக்கி கொஞ்சுவாங்க, ஆசைப்படுவாங்க. அந்த பிஞ்சு குழந்தைய தூக்கி கொள்ள ஆசைப்படுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால், அந்த பிஞ்சு குழந்தையின் மனசில் எதுவுமே இல்லை, கள்ளம் கபடம் இல்லாத பிஞ்சு மனசு. அப்போ அந்த பிஞ்சு மனசு, பிஞ்சு குழந்தையின் மனது இப்படியானது. அப்போ இதே போலத்தான் இந்த தர்மத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அந்த பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு இவர் வருகிறார் புத்த சுபாவத்தை அடையும் போது. அப்போ அங்கே போட்டி போடுவதற்கோ பழி வாங்குவதற்கோ எதுக்குமே ஏதுமே கிடையாது. பிரபாஸ்பரமான நிலை, சாந்தமான இனிமையான சுபாவம். அப்போ இந்த சுபாவத்தை அடைகிறவர் இந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து சம்மாதிட்டிக்கு வந்து சம்மாதிட்டியை அடைந்து சத்திய ஞானம் அடைந்து பகவான் புத்தர் சென்ற வழியில் செல்லும் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான். இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை என்று புத்த ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ள நீங்களும் முயற்சி செய்து இதை கேட்டு இதை நடைமுறைப்படுத்தி நடைமுறைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களாலும் இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ள முடியும். திருவான் சரணாயி.